60 நாளைக்கு எங்கேயாவது தொலைஞ்சு போயிருங்க. ஆனால் அந்த 60 நாளுக்கும் செய்ய வேண்டிய 6 வேலைகள் இருக்குது. தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் இந்த 6 வேலையும் செஞ்சீங்களா இருந்தால் உங்கள் லைஃப் நிச்சயமாக மாறும். ஒரு நாளைக்கு 25 நிமிஷத்துக்கு மேலே நீங்கள் சோஷியல் மீடியாவில் இருக்கவே வேணாம். அதுவும் எலும்புனோடனே ஃபோன் எடுத்து பார்க்கவும் வேணாம். இந்த 60 நாளும் நீங்கள் ஏதாவது ஒரு புது ஸ்கில்லை படிச்சுக்கணுங்க. அதுக்காக நீங்கள் ஒவ்வொரு நாளும் 1 ஹவர் ஒதுக்கியே ஆகணும். எல்லா எக்ஸ்கியூஸையும் தூக்கி வீசிட்டு இன்னொரு 1 ஹவர் நீங்கள் ஒதுக்கணும். மூணாவதா உங்களுடைய ஃபிசிக்கல் ஃபிட்னஸுக்காக நீங்கள் எக்ஸசைஸ் செஞ்சே ஆகணும். நாலாவது தான் காலையிலே எழும்புனோடனே ஒரு 10 மினிட்ஸ் முதலாவதா உங்களுடைய மனசை சாந்தப்படுத்துங்க. ஒரு மெடிடேஷன் செய்யுங்க, ஒரு ப்ரேயரில் ஈடுபடுங்க, what ever. அஞ்சாவதா புக் படிக்கிறதுக்கு பழகுங்க. ஒரு 9 பேஜ் படித்தா போதுங்க. 9 பேஜ் கட்டாயமாக ஒவ்வொரு நாளும் படிங்க. ஆறாவது விஷயந்தான் நைட் 10 மணிக்கு தூங்கி காலையில் 5 மணிக்கு எழும்புங்க. தாராளமாக போதுங்க. ஆனால் 60 நாளும் இதை செய்யுங்க. உங்களுடைய டிசிப்ளின், உங்களுடைய ஒழுக்கம், உங்களுடைய ஸ்கில், உங்களுடைய லைஃப் எல்லாமே சேஞ்ச் ஆகுதா இல்லையான்னு பாருங்கள்.